Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் நான்காவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். அல்லேலூயா. பாருங்க, கர்த்தரை நம்பி என்ன செய்யணுமா? நன்மை செய். அல்லேலூயா. தேசத்திலே குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். அல்லேலூயா. அப்ப அவரை நம்பி நன்மை செய்யும் பொழுது பாருங்க, ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று வேத வசனம், அதை அவர் திரும்ப கொடுக்கிறாராம். அல்லேலூயா. ஏழைக்கு இறங்கும் பொழுது அதை கர்த்தருக்கு கொடுக்கிறான். அப்ப அதை கர்த்தர் பாருங்க உங்களுக்கு திரும்ப கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நன்மை செய்ய பழகி கொள்ள வேண்டும். அல்லேலூயா. நான்காவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள செய்வார். அல்லேலூயா. எப்பொழுதும் மனமகிழ்ச்சியாய் இருக்க, சந்தோஷமாய் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். அல்லேலூயா. அப்ப கர்த்தரிடத்திலே மனமகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். அவருடைய நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை பாருங்க நமக்கு உங்களுக்கு அருள செய்கிற தேவனாய் இருக்கிறார். தேவனுடைய வல்லமையுள்ள கரம், பராக்கிரமுள்ள கரம், அற்புதமுள்ள கரம் உங்களுக்கு பதில் கொடுக்கிற தேவனா இருந்து உங்களை வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அந்த வார்த்தைகளை, அன்றுடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். வார்த்தையின் பிரகாரம் ஜெபியுங்கள். வார்த்தையை சொல்லி ஜெபியுங்க. ஆண்டவரே, உம்முடைய வேத வசனம் இப்படி சொல்லுகிறது ஐயா, என்னை நடத்தும், எனக்கு நெருக்கத்தை மாற்றும், அப்படியே என்னுடைய இருதயத்தின் வேண்டுதலை ஆண்டவரே அருள செய்யுங்கப்பா என்று கேட்கும் பொழுது கர்த்தர் அந்த வசனத்தை கொண்டு நாம் ஜெபிக்க வேண்டும். அப்ப ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அங்கே கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஏன்னா அவர் வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாதவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறையா. நேற்றும் இன்று மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்த கரத்துல எங்களை தாழ்த்தி தருகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்வோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.